السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وهذا ذكر مبارك أنزلنا، صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழித்தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக புனித ஷாபான் மாதத்துடைய முதல் ஜும்ஆவிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஷாபான் மாதத்துடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லா காரியங்களிலும் வெற்றியையும் நிம்மதியும் ராகத்தையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சென்ற வாரங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவின் அபிவிருத்தி, அந்த அல்லாஹுவின் அபிவிருத்தி என்று சொல்லக்கூடிய பரக்கத்தை நமக்கு எப்படி கிடைக்க வேண்டும், எப்படி கிடைக்கும், எப்படி இருந்தால் அது கிடைக்காமல் போய்விடும் என்ற செய்திகளை நாம் வரிசையாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தரக்கூடிய, பரக்கத் செய்யக்கூடிய சில செயல்பாடுகள், சில வணக்க வழிபாடுகள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் இயற்கையாக செய்யக்கூடிய செயல்முறைகள், இவற்றிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை வைத்துள்ளான் என்பதை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாராவது வருகை தந்து துஆ செய்யும்படி வேண்டிக் கொண்டால் பெருமானார் சில நபர்களுக்கு துஆ செய்திருக்கின்றார்கள் பரக்கத்திற்காக, பணம் காசு கிடைக்க வேண்டும் என்பதாக அல்ல, மாறாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து உங்களுக்கு பரக்கச் செய்வானாக என்று அவர்களுக்கு துஆ செய்துள்ளார்கள். அல்லாஹ் நமக்கு எதை தந்திருக்கின்றானோ அதிலே பரக்கத் என்பது நமக்கு வேண்டும். நம்மிடத்தில் இல்லாததை ஒன்று கொண்டு தோடு அதிலே பரக்கத்தை கொடுத்தால் அதை நம்மால் பாதுகாக்க முடியாது. நமக்கு அல்லாஹ் எதை வழங்குகின்றானோ, பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இன்ன பிற காரியங்களாக, செயல்பாடுகளாக, விஷயங்களாக, வஸ்துக்களாக எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே அல்லாஹ் நமக்கு எதை வழங்கியிருக்கின்றானோ அதிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரக்கத்தை எப்படி பெற வேண்டும்? அல்லாஹ் நமக்கு எந்தெந்த வஸ்துக்களை, எந்தெந்த பொருட்களை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு கற்றுத்தரப்பட்டுள்ளதோ அதை முழுமையாக தெரிந்து நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், வாழ்வில் பரக்கத்தை நிரம்பி வழியும் என்பதில் சந்தேகம் கிடையாது. சென்ற வாரங்களிலே நாம் சொன்னோம், பொருளாதாரம் ரீதியாக நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய வருமானத்தை பொறுத்தவரை நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்து வேண்டும். நிறைய சம்பாதித்தாலும், கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் இரவில் தூங்கக்கூடிய நேரத்திலே நிம்மதி இல்லாத உறக்கம். நம்முடைய உறக்கத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தால் அது பரக்கத் என்பதல்ல, முசீபத் என்பதை நாம் விளங்க வேண்டும். பணத்தை நாம் அதிகமாக சம்பாதிக்கின்றோம், வருமானம் வருகின்றது, ஆனால் அந்த வரக்கூடிய பொருளாதாரம், செல்வம் இருக்கின்றதே, அது முறையாக வருகின்றதா, முறையாக மீண்டும் செலவழிக்கப்படுகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பொருளாதாரம் அது பரக்கத் பொருந்தியதாக இருக்க வேண்டும். நீங்கள் மீண்டும் செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் இருக்கின்றதே, செல்வம் இருக்கின்றதே, அதுவும் உங்களுக்கு பரக்கத்தை பெற்று தரக்கூடியதாக இருக்க வேண்டும். பேராசை பெருநஷ்டம். அப்படி நீங்கள் வரக்கூடிய வருமானமும் செலவு செய்யக்கூடிய வழியும் தவறாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துடுவான். நீங்கள் வரக்கூடிய வருமானமும் செலவு செய்யக்கூடிய அந்த செலவும் வழிகளும் அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக மார்க்கம் அனுமதித்த வழியில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை செய்வான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒரு ரூபாய் நாம் செலவு செய்தாலும் கூட அதிலே பரக்கத்து நமக்கு கிடைக்குமா என்பதை யோசித்து நாம் செலவு செய்ய வேண்டும். வீண் விரயங்களை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. குர்ஆனிலே நிறைய இடங்களில் அல்லாஹ் சொல்லிக் காட்டுவான். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல்லாஹ் சொல்லுவான், உலகத்திலே நாம் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், குடிக்கலாம், மார்க்கத்தில் அனுமதித்த எதை வேண்டுமானாலும் அதை கவனிக்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குலு மின் தய்யிபாத் என்று இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான். நபிமார்களை பார்த்து அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். உங்களுக்கு கொடுக்கப்பட்டவற்றிலே எது மிக நல்லதாக இருக்கின்றதோ, உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமோ, அழகாக இருக்குமோ, அற்புதமாக இருக்குமோ, அதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று நபிமார்களையும் ரசூல்மார்களையும் பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையை இந்த உம்மத்தை முஹம்மதியாவை சார்ந்த நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். எது ரொம்ப நல்லதா இருக்கோ அதை சாப்பிடுங்க, கெட்டதெல்லாம் சாப்பிட வேண்டாம். உணவிலே எது தாழ்ந்ததாக இருக்கின்றதோ அதை நீங்கள் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. குலூமின் தையிபாத், எது மிக நல்லதாக இருக்கின்றதோ அதை நீங்கள் சாப்பிடுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்திலே இந்த உணவை சாப்பிடக்கூடிய விஷயத்தில் கூட குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, அல்லாஹ் சொல்கின்றான், சாப்பிடுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள்.
இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. அல்லாஹ் விரும்பவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும். நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் பருந்தலாம், பானங்களை குடிக்கலாம், ஆனால் எதிலும் வீண் விரயம் செய்துவிடக்கூடாது. அதிகப்படியான உணவுகளை சமைத்துக் கொண்டு தயார் செய்து கொண்டு ஆட்கள் குறைவாக இருப்பார்கள், ஆனால் உணவு அதிகமாக இருக்கும், அது வீணாகி போய்விடும். நிறைய திருமணங்களிலே இன்றைக்கு நாம் பார்க்கலாம், நிறைய சாப்பாடுகளை உணவுகளை என்ன செய்வாங்க, கொண்டு போய் வெளியிலே கொட்டுவார்கள் தேவையில்லாமல். வீண் விரயம், ஆடம்பரமாக செலவு செய்து வீண் விரயம். அப்படி நாம் உணவிலே என்ன செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது என்று குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஆக சங்கைக்குரியவர்களே, நாம் எதை செய்தாலும் அதிலே பரக்கத்து இருக்கிறதா என்பதை யோசித்து நாம் செய்ய வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரமும் உங்களிடத்திலிருந்து வெளியே போகக்கூடிய பொருளாதாரம் இரண்டுமே பரக்கத்து பொருந்தியதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை ஹலாலான வழியிலே செலவு செய்யுங்கள், ஹலாலான முறையிலே சம்பாதியுங்கள். மார்க்கம் தடுக்கப்பட்ட செயல்பாடுகளிலே நம்முடைய வருமானம் இருக்கக்கூடாது. சில நபர்களுக்கு கோடிக்கணக்கிலே வருமானம் வரும், எப்படி வருகிறது என்றே தெரியாது. மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட வழிகளிலே அவர்கள் வருமானத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள், ஹராமான வழிகளிலே சம்பாதிப்பார்கள், அத்தனையும் வந்த வழி தெரியாமல் போய்விடும். சங்கைக்குரிய இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நிதர்சனமான அனுபவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சமுதாயத்திலே எத்தனையோ நபர்களை பார்க்க முடியும். வருமானம் நிறைய வரும், ஆனால் செலவு செய்ய தெரியாது. எப்படி செலவு செய்வது என்று தெரியாமலேயே தேவையில்லாமல் அனாவசியமான விஷயங்களிலே காரியங்களிலே ஆடம்பரமாக செலவு செய்து அந்த பொருளை கரியாக்கி நாசமாக்கி விடுவார்கள். அதற்காக தேவைப்படக்கூடியவர்கள் எவ்வளவு நபர்கள் இருக்கின்றார்கள். அப்படி கொடுத்தால் அல்லாஹ் அதில் எவ்வளவு பரக்கச் செய்வான். சங்கைக்குரிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சென்ற வாரத்தில் நாம் சொன்னோம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகை தருகின்றார்கள். அவருடைய ஆடையிலே நறுமணத்தின் அத்தருடைய மஞ்சள் கரையை பெருமானார் பார்த்துவிட்டு, என்ன அப்துல் ரஹ்மான், உன்னுடைய கரையில் நறுமணத்தின் அடையாளத்தை காண்கின்றேன், என்ன விஷயம் என்று கேட்டபொழுது அவர்கள் சஹாபி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு நான் ஒரு பேரிச்சம்பள கொட்டை அளவு மகர் கொடுத்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு பேரித்தம்பள கொட்டை அளவிற்கு தங்கத்தை மகராக கொடுத்து நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன் யார் சொல்லலாம், சொல்லி இருக்கலாம் அல்லவா என்னிடத்தில் என்று பெருமானார் சொல்லிவிட்டு, சரி பரவாயில்லை, நீ ஒரு ஆட்டை அறுத்து வலிமா விருந்து கொடு என்பதாக சொன்னார்கள் பெருமானார். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலே நமக்கு நிறைய பாடங்கள் இந்த நிகழ்ச்சியிலே உண்டு. இன்றைய காலகட்டத்திலே நாம் அதையும் சென்ற வாரத்தில் நினைவுபடுத்தினோம். மகர் கொடுத்து மணம் முடிக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சகோதரர்கள் என்ன செய்கின்றார்கள், ஏற்றளவிலே இன்றைக்கு நிறைய காலங்கள் மாறி போய்விட்டது. இருந்தாலும் கூட ஒரு சில இடங்களிலே இன்றைக்கும் நாம் இந்த தவறை பார்க்க முடிகின்றது. பெயரளவிலே ஏட்டளவிலே தப்தரிலே மட்டும் மகரை ஆயிரக்கணக்கிலே எழுதிவிடுவார்கள். ஆனால் அந்த மகர் கடனாகவே அந்த பெண்ணுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அவர் மரணமாகும் வரை அல்லது அந்த பெண்மணி மரணமாகும் வரை, மனைவி மரணமாகும் வரை, மௌத்தாகும் வரை மகர் கொடுக்கவே மாட்டார்கள். மகர் கடனாகவே தப்தருடைய ஏட்டிலே பேரிலே இருந்து கொண்டே இருக்கும். சங்கைக்குரியவர்களே, இது எவ்வளவு பெரிய ஆபத்தான செய்தி. ஒரு சில சந்தர்ப்பங்களிலே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அந்த கணவர் இறந்து விட்டால், மகர் கொடுக்காமல் இருக்கும் நிலையிலேயே கணவன் இறந்து விட்டால் மனைவியிடத்திலே போய் கேட்பார்கள், என்னம்மா உன்னுடைய கணவர் இறந்து விட்டால் மகர் பாக்கி இருக்கிறதா? ஆம் இருக்கிறது, என்ன செய்வது? நான் மன்னித்து விட்டேன், அவரே போயிட்டாரு, அந்த மகரை வாங்கி நான் என்ன செய்வேன் என்று அந்த பெண்மணி தன்னுடைய கணவரின் மரணத்தை முன்வைத்து அந்த மகரை மன்னிக்கக்கூடிய சமுதாயத்தை நாம் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நிறைய இடங்களிலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சங்கைக்குரியவர்களே, மகர் கொடுக்காமல் நம்முடைய மனைவியோடு வாழும் காலமெல்லாம் மிக பெரும் தவறாக இருக்கக்கூடிய, அல்லாஹ் கண்டித்து சொல்கின்ற, அல்லாஹுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாவத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே இப்படி ஒரு வசனத்தையும் சொல்லுவான். உங்களுடைய மனைவிமார்களுக்கு, நீங்கள் திருமணம் முடிக்கக்கூடிய மனைவிகளுக்கு, பெண்களுக்கு மகரை ஒரு குவியலை, தங்க குவியலையே கொடுத்தாலும் அதை திரும்ப பெறக்கூடாது என்று சொல்லுவான். ஒரு தங்க குவியலையே கொடுக்க வேண்டும் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதற்கென்று நிர்ணயம் ஒரு அளவு உண்டு. சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்க்கையில எப்படி மகர் கொடுத்தார்கள், பெருமானார் எப்படி மகர் கொடுத்தார்கள், பெருமானார் தங்களுடைய மகள்களுக்கு எப்படி மகர் கொடுக்க சொன்னார்கள் என்று வரலாறுகளை எல்லாம் நாம் பார்க்க முடியும் சங்கைக்குரியவர்களே. ஆனால் குர்ஆனிலே அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஒரு தங்க குவியல் என்று அல்லாஹ் சொல்கின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அதற்கு ஒரு நிர்ணயம் செய்கின்றார்கள். இவ்வளவு திர்ஹம் மகர் கொடுக்க வேண்டும் என்று மக்கள் எல்லாம், ஆண் மக்களை பெற்றவர்கள் எல்லாம் மிகுந்த சிரமமும் சங்கடமும் அடைகின்றார்கள். பெண்ணை பெற்றவர்கள் நிறைய கேட்கின்றார்கள் என்ற செய்தி புகார் ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வருகை தருகின்றது. அதை பார்த்துவிட்டு ஜும்மாவுடைய நேரத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மகருக்கு ஒரு நிர்ணயத்தை முடிவு செய்கின்றார்கள். இவ்வளவு திர்ஹம் மகர் கொடுத்தால் போதும் என்று சொல்கின்றார்கள். ஒரு வயதான பெண்மணி எழுந்து சொல்கின்றாள், என்ன உமரே, குர்ஆனிய சட்டத்தை நீங்கள் விளையாடுகின்றீர்களா? அல்லாஹ் ஒரு தங்க குவியலையே கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றான், நீங்கள் என்ன நிர்ணயம் செய்வது என்று ஒரு கலீஃபாவை பார்த்து ஒரு வயதான மூதாட்டி கேள்வி கேட்ட வரலாறுகளை ஹதீஸ் நூல்களிலே நாம் பார்க்க முடியும். சங்கைக்குரியவர்களே, நாம் மகர் கொடுத்து மணம் முடிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக திருமணத்தின் பொழுதே நாம் கொடுக்கக்கூடிய மகர்களை கொடுத்து முடிக்க வேண்டும், கடன் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம். பரக்கத் என்பது எப்படி வரும்? நன்றி மறந்தால் வரும். பரக்கத் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி எடுக்கின்றான் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து? நாம் அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு, அல்கொடைகளுக்கு நாம் நன்றி செய்ய மறந்தாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துடுவான். நன்றி செய்தால் பரக்கத்தை அள்ளி கொடுப்பான்.
குர்ஆனிலே நாம் பார்க்க முடியும், ஒரு ஊரை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வதரபல்லாஹ மஸலன் கரியத்தின் கானத்தின் ஆமினத்தின் முத்மஇன்னத்தின் யஅதீஹா ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மக்கானின் ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹி என்ற வசனத்திலே தொடர்ச்சியிலே அல்லாஹ் ஒரு ஊரை பற்றி சொல்கின்றார். ஒரு ஊர்வாசிகள், அவர்களுக்கு நாம் அள்ளி கொடுத்திருந்தோம், நிறைய பரக்கத்து செய்திருந்தோம். அல்லாஹ் சொல்கின்றான், வதரபல்லாஹ மஸலன் கரியத்தின் கானத் ஆமினத்தின் முத்மஇன்னத்தின் ரிஸ்குஹா ரகதம் மின் குல்லி மக்கானின், ஒவ்வொரு இடத்திலிருந்தும் எல்லா நாலா புறங்களிலிருந்தும் அவர்களுக்கு நாம் பரக்கத்தை அள்ளி கொடுத்தோம். அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தோம், சந்தோஷமான ஆரோக்கியமான மிக பெரும் பரக்கத்தான அபிவிருத்தியான வாழ்க்கையை நாம் கொடுத்திருந்தோம். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? கடைசியில் பெருமை அடித்தார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்தார்கள், அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதற்கு அவர்கள் தவறினார்கள். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்ய நன்றி செய்ய மறந்த காரணத்தினால் அல்லாஹ் அந்த வசனத்திலே தொடர்ச்சியிலே சொல்கின்றான், அவற்றையெல்லாம் நாம் பிடுங்கி அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனையை கஷ்டத்தை நாம் கொடுத்து விட்டோம் என்று அல்லாஹ் வசனத்துடைய கடைசியிலே பிமா கானு யஸ்னஊன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் எதை செய்தார்களோ, எதை முன்வைத்து அவர்கள் பெருமை அடித்தார்களோ, அல்லாஹுக்கு நன்றி மறந்தார்களோ, அதன் காரணத்தினால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட அந்த பரக்கத்தை நாம் எடுத்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்லுவான், வயது தஅஸன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும் இன்ன அஸாபி லஷதீத். அல்லாஹ் சொல்கின்றான், சங்கைக்குரியவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். இது தஅஸன ரப்புக்கும் லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், உங்களுடைய ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றான், ஞாபகப்படுத்துகின்றான். நீங்கள் அல்லாஹ்வை எப்பொழுதுமே நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், என்னை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். இன் ஷக்கர்த்தும், நீங்கள் எனக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு கொடுத்தவற்றிலே நான் அதிகமாக்கி தருவேன். வல இன் கஃபர்த்தும் இன்ன அஸாபி லஷதீத், அதற்கு நீங்கள் நன்றி செய்ய மறந்து விட்டால், மறுத்து விட்டால் என்னுடைய வேதனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் உச்சரிக்கின்றான் நம்மை பார்த்து. சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எவ்வளோ நியாமத்துகளை அருட்கொடைகளை நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த அருட்கொடைகளை பெற்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுக்கு நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நாம் பார்த்து எனக்காக கிடைச்சது, நாம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்திய வருமானம் எல்லாம் நான் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு சம்பாதித்தது என்று பெருமையாக நாம் பேசினால் அந்த வருமானத்தை ஒரு நொடியில் அல்லாஹ் நம்மிடமிருந்து புடுங்கிவிடுவான். வரலாறுகளை நாம் பார்க்க முடியும். ஆக சங்கைக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் நாம் தற்பெருமை கொண்டவர்களாக மாறிவிடக் கூடாது. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளை, அருட்கொடைகளை, அது பொருளாதாரமாக இருக்கட்டும், இன்ன பிற குடும்பமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பெற்றுக்கொண்ட நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், எது கிடைத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். அல்லாஹுக்கே எல்லா புகழ் என்ற வார்த்தையை அதிகம் அதிகமாக நாம் ஓதிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத்துகளை சரியாக முறையாக பயன்படுத்தினால் அல்லாஹ் அதிலே அபரிதமான பரக்கத்துகளை அள்ளி கொடுப்பான் என்பதிலே சந்தேகம் கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லுவார்கள், யார் அதிகமான முறையில் முறையற்ற வழிகளிலே யார் சம்பாதிக்கின்றார்களோ, வருமானத்தை அடைகின்றார்களோ, அவர்கள் வயிறு நிரம்பாத உணவு சாப்பிடுவதை போன்று இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார்கள். எவ்வளவு சாப்பிட்டாலும் சில நபர்களுக்கு வயிறு நிரம்பவே செய்யாது. வயிறு காலியாகவே இருக்கிற மாதிரியே பசியோடவே இருக்கும். எவ்வளவோ சாப்பிட்டாலும் உணவுகளை சாப்பிட்டாலும் பசி இருந்து கொண்டே இருக்கும். சில நபர்களுக்கு இப்படியும் இருக்கும். காரணம், அதற்கு முன்னால் அவர்கள் பேராசையோடு அந்த உணவை சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்ற எண்ணம் பேராசை அவருடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதன் காரணத்தினால் வயிறு நிறையாது. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை சரியாக முறையாக பயன்படுத்தினால், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால் அதை அல்லாஹ் எப்படி இரட்டிப்பாக ஆக்கி தருகின்றான். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் சொல்கின்றான், ஒருத்தருக்கு உதாரணத்தை பாருங்கள். யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். சில நபர்கள் இருப்பார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் கொடுத்தவற்றிலிருந்து செலவு செய்வார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், யுன்ஃபிகூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகம் அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்கள் சிலர் இருப்பார்கள். இவர்களுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா. ஒரு தானிய கதிரை போன்றது. ஒரு தானிய கதிரை போட்டால் அது 7 வித்துக்களை, ஒரு வித்து போட்டால் அது 7ஆக பிரதிபலிக்கும், 7ஆக அப்படியே பிரிந்து போகும். அந்த 7 700ஆக ஆகும். சபஅ மிஅத்தின் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அது 700ஆக மாறும் என்பதாக சொல்லிவிட்டு ஃபீ குல்லி சும்புலத்தி மிஅத்து ஹப்பா, அதைவிட இன்னும் அதிகமாக ஆகும். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அதை இரட்டிப்பாக ஆக்கி கொடுக்கின்றான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்து கொடுக்கின்றான். ஆக அல்லாஹ் நமக்கு எதை கொடுக்கின்றானோ அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழிகளிலே நாம் செலவு செய்தால் அல்லாஹ் ஒன்றல்ல இரண்டல்ல 700 மடங்கு வரை அதை அதிகப்படுத்தி கொடுப்பேன் என்று குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். இன்னும் அதை அதிகமாக்கி தருவேன் என்றும் சொல்கின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்கின்றான், நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை, சதக்காக்கள், தான தர்மங்களை, ஜக்காத்துகளை சொல்லி காட்டக்கூடாது. சொல்லி காட்டினால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் தூக்கி விடுவார். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுவார். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபமஸலுஹு கமஸலி என்பதாக அந்த வசனத்திலே தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருவார். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும், உங்களுடைய சதகாக்களை தான தர்மங்களை நீங்கள் நாசமாக்கி விடாதீர்கள்.
வீணாக்கி விடாதீர்கள். எதை கொண்டு என்று அல்லாஹ் பில் மன்னி வல் அதா கல்லதி, பில் மன்னி சொல்லி காட்டுவதை கொண்டும், வல் அதா நோவினை தருவதை கொண்டும் நீங்கள் உங்களுடைய சதக்காக்களை தான தர்மங்களை நாசமாக்கி விடாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ் அந்த வசனத்திலே தொடர்ச்சியிலே இப்படியும் சொல்கின்றான். எதை போன்று என்று சொன்னால், ஒருத்தர் என்ன செய்வார்? பொருள் சதக்காக்களை தான தர்மங்களை கொடுப்பார், செலவு செய்வார், அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே செலவு செய்வார். ஆனால் என்ன செய்வார்? சொல்லி காட்டுவார். மக்கள் எல்லாம் தன்னை பார்த்து புகழ வேண்டும், தன்னை மிகப்பெரிய கொடை வள்ளல் என்று புகழ வேண்டும் என்பதற்காக அவர் செலவு செய்வார். இன்னும் சிலர் இப்படியும் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், சங்கைக்குள்ளே சதக்கா செய்துவிட்டு நான் உனக்கு இப்படி சதக்கா செய்திருக்கின்றேன், உனக்கு நான் அல்லவா உதவி செய்திருக்கின்றேன் என்று தன்னுடைய உதவியை மீண்டும் மீண்டும் அந்த மனிதனுக்கு சொல்லி காட்டுவது. அவர் நினைப்பார், ஏண்டா இவர்கிட்ட போய் வாங்கணும், பார்க்கும்போதெல்லாம் நம்மகிட்ட சொல்லி சொல்லி காட்டுறாரே, நம்ம இவ்வளோ சிரமப்படுத்தி சங்கடப்படுத்துகின்றாரே, நாம கொஞ்சம் வாங்கிட்டோம், இதற்காக நம்ம இவ்வளோ நோவினை படுத்துகின்றாரே என்று அந்த நபர் தன்னுடைய உள்ளத்தில் மிகுந்த சங்கடத்தை அடைகின்றாரே. அதை பற்றித்தான் அல்லாஹ் சொல்கின்றான். நீங்கள் நோவினை செய்யாதீர்கள். மற்றவர்களை உங்களை கொடுத்த சதக்காக்களை தர்மங்களை நீங்கள் சொல்லிக் காட்டுவதின் மூலமாக, நீங்கள் மக்களிடத்திலே சொன்னாலும் சரி, வாங்கியவரிடத்திலே சொன்னாலும் சரி, அது மிகப்பெரிய நோவையை, சங்கடம், வேதனை. அந்த வேதனையை கொண்டு அவர்களுடைய வணக்க சதக்காக்களை தான தர்மங்களை நீங்கள் நாசமாக்கி விடாதீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சங்கைக்குரியவர்களே, நாம் அப்படி செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துடுவான் என்று குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். இதற்கு உதாரணத்தை சொல்லும் பொழுது, இப்படி யார் தன்னுடைய வாழ்க்கையிலே சதக்காக்கள் தான தர்மங்களை இஹ்லாஸோடு செய்துடுவார், பிறகு சொல்லி காட்டுகின்றார், மக்கள் எல்லாம் தன்னை பார்த்து புகழ வேண்டும் என்பதற்காக, கொடை வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக சதக்காக்களை தான தர்மங்களை செய்கின்றார் என்று சொன்னால், இவருக்கு உதாரணம் எப்படி தெரியுமா? ஒரு வழுக்கை பாறையை போன்று அல்லாஹ் அடுத்து சொல்கின்றார். ஒரு வழுக்கை பாறையை போன்று. வழுக்கை பாறையிலே மண் புழுதி அப்படியே படிந்திருக்கும், மண் புழுதி படிந்திருக்கும். ஒரு மழை பெய்தால் அப்படியே வலித்துக் கொண்டு போய்விடும். ஒரு பாறை மேல மண் இருக்குது, மண் இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு மழை பெய்கிறது என்று சொன்னால் அந்த மண் அப்படியே நிற்குமா? வழுக்கை பாறையின் மீது இருக்கக்கூடிய மண் துகள்கள் தூசிகள் அப்படியே வலித்துக் கொண்டு போய் அந்த பாறை சுத்தமாகிவிடும். இது போல உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய சதக்காக்கள் தான தர்மங்கள் இது போன்ற பிற இடத்திலே சொல்லிக் காட்டுவதின் மூலியமாக, நோவினை தருவதின் மூலியமாக நீங்கள் உங்களுடைய வணக்க வழிபாடுகளை சதக்காக்களை தான தர்மங்களை இந்த வழுக்கை பாறையின் மீது இருக்கக்கூடிய மண்ணின் மீது பெய்கின்ற மழையை போன்று என்று அல்லாஹ் உதாரணத்தை காட்டுகின்றான். சங்கைக்குரியவர்களே, நாம் எப்பொழுதுமே இது போன்ற நிலைகளிலே மிகுந்த பாதுகாப்போடு கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு நிலையிலே சூழ்நிலையிலே ஷைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்கு தயாராக இருப்பான். அல்லாஹ் நம்முடைய வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வானாக. ஆமீன். அடுத்ததாக பார்க்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய செலவிலே நாம் சிக்கனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஆடம்பரமாக வீண் விரயமாக நாம் செலவு செய்யாமல் சரியான முறையிலே அல்லாஹ் எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளானோ, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டியுள்ளார்களோ அந்த வழியில் செலவு செய்வதை தவிர மற்ற விதங்களிலே நாம் செலவு செய்யக்கூடிய விஷயத்திலே மிகுந்த சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த செலவிலே அல்லாஹ் நம் வாழ்க்கையிலே பரக்கத்து செய்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குறைந்த செலவிலே நடத்தப்படக்கூடிய திருமணங்கள் அதிக பரக்கத்தை பெற்றுத் தரும் என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல இன்றைய திருமணங்கள் நிறைய செலவுகள், ஆடம்பர செலவுகள், வீணான செலவுகள், தேவையில்லாத அனாவசியமான அல்லாஹ்வுக்கு பிடிக்காத கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுள்ள ஹராமான காரியங்களை செய்து கொண்டு இன்றைய திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிலே பரக்கத்தை எடுத்துடுவான். கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே நாம் செலவு செய்து செய்யப்படக்கூடிய நம்முடைய குழந்தைகளின் திருமணம் அல்லாஹுக்கு பிடிக்காத வழிகளை நாம் செலவு செய்து திருமணத்தை நடத்தினால் கூடிய விரைவிலேயே அது முடிவுக்கு வந்து விடுவதை இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே பார்த்துக் கொள்ள முடியும். எத்தனையோ குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு வாழ்விழந்து வீட்டிலே அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், திருமண வாழ்க்கையை முடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த நேரத்திலே நம்முடைய திருமணம் எப்படி நடைபெற்றது என்று நாம் கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளின் வாழ்வில் நிறைந்த பரக்கத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று நாம் ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கையிலும் குடும்பத்தார்களின் வாழ்க்கையிலும் நிறைந்த பரக்கத்தை அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. ஆமீன். சங்கைக்குள்ளே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் சில செயல்களை நமக்கு வரிசையாக சொல்லித் தருகின்றார்கள். சூரத்துல் பக்ரா ஓதுவது. பெருமானார் சொன்னார்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதி வாருங்கள், அது உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை பெற்றுத் தரும். நாளை மறுமையிலே மேக மூட்டத்தை போன்று வந்து நின்று கொண்டு அல்லாஹ்விடத்திலே அது மன்றாடி உங்களுக்காக வாதாடி சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்தில் போராடி மன்றாடி உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத் தரும். குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டு வாருங்கள். அந்த குர்ஆனிலே இரண்டு நூரை அல்லாஹ் வைத்திருக்கின்றான், இரண்டு பிரகாசத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சூரத்துல் பக்கரா, சூரை ஆல இம்ரான், ஆரம்பத்தில் வரக்கூடிய இரண்டு பெரிய சூறாக்கள். அல்ஹம்து சூராவிற்கு அடுத்து வரக்கூடிய பக்கரா சூரா, ஆல இம்ரான் சூரா. இந்த இரண்டு சூறாவை பற்றி பெருமானார் சொன்னார்கள், இந்த இரண்டு சூறாக்களும் குர்ஆனின் இரண்டு நூறுகள், ஒளிகள், இதை நீங்கள் அதிகமாக ஓதி வாருங்கள். இதுவும் உங்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும், ஷஃபாத்து செய்யும். சூரத்துல் பக்கராவை நீங்கள் ஓதி வாருங்கள். தினசரி அதிகமாக உங்களுடைய வீடுகளில் நீங்கள் ஓதி வாருங்கள். அது வாழ்க்கையில் வளத்தை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சூனியக்காரர்களை செயலிழக்க செய்யும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு எங்கேயாவது நாம் பொது வீடு குடி போகின்றோம் என்று சொன்னால், அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நாம் எங்கேயாவது குடி போகின்றோம் என்று சொன்னால் அந்த வீட்டிலே சூரத்துல் பக்கராவை ஓத வேண்டும் என்று குர்ஆனிலே ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். சூரத்துல் பக்ராவை எந்த வீட்டில் ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் விரண்டோடுவார்கள்.
வீட்டிற்குள்ளே நெருங்குவதற்கு அவர்கள் பயப்படுவார்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்க, இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? குர்ஆன் ஓதுவது மிக குறைந்து விட்டது. அன்றைய காலம் ஒரு காலம் இருந்தது, எங்கே நாம் தெருக்களிலே சென்றாலும் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் தான் கேட்குமே தவிர வேறு எந்த சத்தமும் வராது. அனாவசியமான அவசியம் இல்லாத அல்லாஹுக்கு பிடிக்காத சத்தங்கள் எந்த வீடுகளிலும் ஒலிக்காது. ஆனால் இன்றைக்கு நாம் போனால் அல்லாஹுக்கு பிடிக்காத மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட சத்தங்கள் மிக அதிகமாக காணப்படுவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கீதக்குரியவர்களே, குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் குறைந்து போய்விட்டது. குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் குறைந்து போய்விட்டது. குர்ஆனை நாம் அடிக்கடி தினசரி ஓதிக்கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த பரக்கத்து கண்டிப்பாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சில சூறாக்களை அல்லாஹ் இப்படி நபி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சூரத்துல் பக்ரா ஓதினால் உங்களுக்கு அது பரக்கத்தை கொடுக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சொல்கின்றார்கள், குர்ஆனை பற்றி எவ்வளவு பரக்கத்து பொருந்தியது. வஹாதா திக்ரு முபாரக்குன் அன்சல்நாஹு என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு பதிவு செய்து கொடுக்கின்றான். இந்த குர்ஆன் இருக்கின்றது அது பரக்கத்து பொருந்தியது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்க, அந்த குர்ஆனை விட பரக்கத்து பொருந்தியது வேற எதை நாம் பார்க்க முடியும் உலகத்திலே? நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் நாம் பார்க்கின்றோம் இஸ்திக்ஃபார், பாவமன்னிப்பு தேடுவது. இதை பற்றி நாம் நிறைய சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வ யஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் சொல்கின்றான், நம்முடைய வாழ்க்கையிலே நிறைந்த பரக்கத்தை அல்லாஹ் தர வேண்டும் என்று சொன்னால் நாம் செயல்படக்கூடிய நிலைகளிலே ஒன்று இஸ்திக்ஃபார், பாவமன்னிப்பு தேடுவது. அல்லாஹ் சொல்கின்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசிய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்கள் அதிகம் அதிகமாக உங்களுடைய ரப்பிடத்திலே இஸ்திக்ஃபார், பாவமன்னிப்பு தேடுங்கள், அவன் நிச்சயமாக அதிகம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கஃபூர் என்று சொல்லவில்லை, அல்லாஹ் கஃபார் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். கஃபார் என்று சொன்னால் மிக மிக அதிகமாக உங்களை மன்னிக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன். ஆக நீங்கள் அல்லாஹ்விடத்தை அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவமன்னிப்பு தேடுங்கள். அப்படி நீங்கள் பாவமன்னிப்பு தேடினால் யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்ச்சியாக உங்களுக்கு மழையை கொடுப்பார், மழையை அள்ளி கொடுப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளை கொண்டு உங்களுக்கு பொருளாதாரத்தை செல்வத்தை கொண்டும் உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். பி அம்வாலின் வ பனீன வ யஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா, நிறைய தோட்டங்களை அல்லாஹ் கொடுப்பான். அந்த தோட்டங்களிலே ஓடக்கூடிய ஆறுகளையும் அல்லாஹ் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பான். எதை கொண்டு? நாம் இஸ்திக்ஃபார், பாவமன்னிப்பு தேடினால். இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? சங்கியக்கிறோலே நிறைய பிரச்சனைகள் வருகின்றது நம்முடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, வியாபாரத்திலே, தொழில்துறைகளிலே, விவசாயத்திலே, எல்லா நிலைகளிலும் நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? எத்தனையோ தவறுகளை அறிந்தோ அறியாமலோ நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு நாம் தேட வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவது, துஆ யூனுஸ் என்று சொல்லக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹாத்தை இஸ்திக்ஃபாரை ஓதுவது, இது போன்ற இஸ்திக்ஃபார்களை நாம் அதிகம் அதிகமாக ஓதிக்கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பரக்கத்தான வாசல்களையும் அல்லாஹ் திறந்துருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், யார் உலகத்திலே பாவமன்னிப்பை கேட்பதற்கு தயாராகின்றார்களோ வாழ்க்கையின் எல்லா விதமான பரக்கத்தான வாசல்களை அல்லாஹ் அவனுக்கு திறந்து விடுவான் என்பதாக சொல்கின்றார்கள். ஆக ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் நிரப்பமாக நிரந்தரமாக தந்தருள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும், துவாவும் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்துக்கும் உரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதைகளையும் ஏழைகளையும் குடும்பத்தார்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. மருத்துவமனை சோதனைகள் சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. கடன் இல்லாமல் கையேந்தாமல் கவலை இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும் மரணிக்கும் நேரத்தை கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறிய வண்ணம் ரூஹு பிரியும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணாறு கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களுடைய ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு நம்முடைய குடும்பத்தார்கள் சந்ததிகள் அத்தனை பேர்களுக்கும் முழுமையாக மீண்டும் மீண்டும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.